தமிழ்நாடு கலைத்தாய் அனைத்து நாட்டுப்புற கலைஞர்கள் மாநில நலச்சங்கம் மாநில தலைவர் சத்யராஜ் நேற்று மாவட்ட வருவாய் அலுவலர் தியாகராஜனிடம் மனு அளித்தார். தஞ்சாவூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் வாரந்தோறும் திங்கட்கிழமை குறைதீர்க்கும் நாள் கூட்டம் நடைபெறும். அந்த வகையில் நேற்று தஞ்சை மாவட்ட வருவாய் அலுவலர் தியாகராஜன் தலைமையில் குறைதீர்க்கும் நாள் கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு வருகை தந்த தமிழ்நாடு கலைத்தாய் அனைத்து நாட்டுப்புற கலைஞர்கள் மாநில நலச்சங்க மாநில தலைவர் சத்யராஜ் கூறியதாவது: தென்னக பண்பாட்டு மைய இயக்குனர் கோபாலகிருஷ்ணன் தென்னக பண்பாட்டு மையத்தின் பொறுப்பேற்ற பின் இன்று வரை நாட்டுப்புற நலிவடைந்த கலைஞர்களுக்கு வாய்ப்பு வழங்கும் வகையில் தென்னக பண்பாட்டு மைய வளாகத்தில் வாராந்திர நிகழ்ச்சி ஒவ்வொரு வாரம் வெள்ளிக்கிழமை மாலை சிறப்பாக நடத்தி வருகிறார். இந்த நிகழ்ச்சிகள் தஞ்சாவூர் மற்றும் சுற்றுவட்டாரம் மற்றும் வெளிப்பகுதிகளில் உள்ள அனைத்து கலைஞர்களும் வாய்ப்புகள் வழங்கப்பட்டு வருவது உண்மை. இந்த நிலையில் கோபாலகிருஷ்ணன் மற்றும் நிர்வாக அலுவலர் சீனிவாச ஐயர் மீது பொய்யான தகவலை பரப்பி வருகின்றனர். இது உண்மைக்கு புறம்பானது. இதை அறிந்த நாங்கள் தமிழ்நாடு கலைத்தாய் அனைத்து நாட்டுப்புற கலைஞர்கள் மற்றும் நலச்சங்கத்தை சார்ந்த கடலூர், தஞ்சாவூர், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, மயிலாடுதுறை, புதுக்கோட்டை மாவட்டத்தை சேர்ந்த நிர்வாகிகள் பொய்யான தகவலை பரப்பி அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என 150க்கும் மேற்பட்ட நாட்டுப்புற இசைக்கலைஞர்களுடன் இன்று மனு அளித்துள்ளோம். இவ்வாறு அவர் கூறினார். மனு கொடுக்கும் போது தஞ்சை மாவட்ட செயலாளர் எம். மதியழகன், ஒருங்கிணைப்பாளர் வினோத் பாரதி, தஞ்சை அம்பேத்குமார் மற்றும் தமிழ்நாடு கலைத்தாய் அனைத்து நாட்டுப்புற கலைஞர்கள் மாநில நலச்சங்கம் மாநில தலைவர் சத்யராஜ் நேற்று மாவட்ட வருவாய் அலுவலர் தியாகராஜனிடம் மனு அளித்தார். தஞ்சாவூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் வாரந்தோறும் திங்கட்கிழமை குறைதீர்க்கும் நாள் கூட்டம் நடைபெறும். அந்த வகையில் நேற்று தஞ்சை மாவட்ட வருவாய் அலுவலர் தியாகராஜன் தலைமையில் குறைதீர்க்கும் நாள் கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு வருகை தந்த தமிழ்நாடு கலைத்தாய் அனைத்து நாட்டுப்புற கலைஞர்கள் மாநில நலச்சங்க மாநில தலைவர் சத்யராஜ் கூறியதாவது: தென்னக பண்பாட்டு மைய இயக்குனர் கோபாலகிருஷ்ணன் தென்னக பண்பாட்டு மையத்தின் பொறுப்பேற்ற பின் இன்று வரை நாட்டுப்புற நலிவடைந்த கலைஞர்களுக்கு வாய்ப்பு வழங்கும் வகையில் தென்னக பண்பாட்டு மைய வளாகத்தில் வாராந்திர நிகழ்ச்சி ஒவ்வொரு வாரம் வெள்ளிக்கிழமை மாலை சிறப்பாக நடத்தி வருகிறார். இந்த நிகழ்ச்சிகள் தஞ்சாவூர் மற்றும் சுற்றுவட்டாரம் மற்றும் வெளிப்பகுதிகளில் உள்ள அனைத்து கலைஞர்களும் வாய்ப்புகள் வழங்கப்பட்டு வருவது உண்மை.
இந்த நிலையில் கோபாலகிருஷ்ணன் மற்றும் நிர்வாக அலுவலர் சீனிவாச ஐயர் மீது பொய்யான தகவலை பரப்பி வருகின்றனர். இது உண்மைக்கு புறம்பானது. இதை அறிந்த நாங்கள் தமிழ்நாடு கலைத்தாய் அனைத்து நாட்டுப்புற கலைஞர்கள் மற்றும் நலச்சங்கத்தை சார்ந்த கடலூர், தஞ்சாவூர், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, மயிலாடுதுறை, புதுக்கோட்டை மாவட்டத்தை சேர்ந்த நிர்வாகிகள் பொய்யான தகவலை பரப்பி அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என 150க்கும் மேற்பட்ட நாட்டுப்புற இசைக்கலைஞர்களுடன் இன்று மனு அளித்துள்ளோம். இவ்வாறு அவர் கூறினார். மனு கொடுக்கும் போது தஞ்சை மாவட்ட செயலாளர் எம் மதியழகன், ஒருங்கிணைப்பாளர் வினோத் பாரதி, தஞ்சை அம்பேத்குமார் மற்றும்
தினம் தஞ்சாவூரிலே தென்னக பண்பாட்டு மைய இயக்குனர் புதியதாக பொறுப்பேற்ற பிறகு கலைஞர்களுக்கு பல நல்ல திட்டங்களை அறிவித்திருக்கிறார்கள். அவர்களுக்கு நன்றி சொல்வதற்காக, வாழ்த்து சொல்வதற்காக கடலூர், கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், தஞ்சாவூர் போன்ற மாவட்டங்களிலிருந்து கலைஞர்கள், அனைத்து கலைஞர்களும், மயிலாடுதுறை கலைஞர்களும் இணைந்து இங்கே வருகை தந்திருக்கின்றோம். புதிய இயக்குனர் கோபாலகிருஷ்ணன் சீனிவாச ஐயர் அவர்களும் நன்றாக கலைஞர்களுக்கு பல நல்ல திட்டங்களை அறிவித்து கலைஞர் வாழ்வாதாரத்தை மேன்மைப்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். இந்த தருணத்திலே தஞ்சாவூரைச் சேர்ந்த சில கலைக்கு சம்பந்தமில்லாத கலைஞர்கள் அவர்களுக்கு களங்கம் ஏற்படுத்துகின்ற வகையிலே அவர்கள் நற்பெயரை குலைப்பதற்காக தவறான பதிவை சென்ற வாரம் பத்திரிகையிலே பார்த்தேன். அது முற்றிலும் தவறு. பல்வேறு மாவட்டங்களில் இருந்து இந்த செய்தியை கேட்டு அவர்களுக்கு கண்டனம் தெரிவித்து நமது இயக்குனர் அவர்களுக்கு அவருடைய நற்செயலுக்கு ஆதரவு தெரிவிக்கின்ற விதங்களிலே பல்வேறு மாவட்டங்களிலே இருந்து வருகை தந்து அவர்கள் மேலும் கலைஞர்களுக்கு பல நல்ல திட்டங்களை கொடுக்க வேண்டும், கலைஞர்கள் வாழ்வாதாரம் மலர வேண்டும், அதற்காக அவர்களுக்கு நாங்கள் உறுதுணையாக இருப்போம் என்று நன்றி சொல்லுகின்ற விதமாக இங்கே வருகை தந்திருக்கின்றோம். பல்வேறு மாவட்டங்களிலிருந்து அனைத்து கலைஞர்களும் ஒன்று.
வியூவர்ஸ், நீங்க எல்லாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கீழே இருக்கிற பெல் பட்டனை மறக்காம பிரஸ் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.